வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை. ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக சிஐடியில் மற்றுமொரு முறைப்பாடு. வானிலை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. ருகுணு பல்கலைக்கழகத்தில் தொடரும் பணிப்புறக்கணிப்பு. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மற்றுமொரு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்றினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் ஹிரு டிவியில் ஒளிபரப்பான ஹொட்டோக் அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக குறிப்பிட்டு குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளார்கள். இதேவேளை நாடாளுமன்ற சம்பிரதாயத்துக்கு ஏற்ற வகையில் உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என ஹெப்ரே எனப்படும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் உபவேந்தரை உடனடியாக பதவி விலகாவிடின் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் அனிருட்ன கருணாரட்ன இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தங்களது சங்கத்தின் உறுப்பினர்கள் நேற்றைய தினம் கூடி தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு தயாராகி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் உபவேந்தர் பதவி விலகப்பட வேண்டும் என கோரி சுமார் 5 நாட்களாக அந்த பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா மற்றும் கல்வி சார்ந்த ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் எவ்வித நெருக்கடியும் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சை பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்த அவர் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பட்டியலுக்காக தற்போது பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அனைவரும் மிகவும் பொருத்தமானவர்கள். நாட்டை கட்டியெழுப்புவதில் அவர்கள் அனைவருக்கும் பெரும் பொறுப்பு இருக்க வேண்டும். இந்த பட்டியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் உள்ளார்கள். வீழ்ச்சி கண்டுள்ள நாட்டையும் 220 லட்சம் மக்களையும் மீட்டெடுப்பதே தனது எண்ணப்பாடாக இருக்கிறது. நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தை குறித்து நாட்டு மக்களே முடிவுக்கு வர வேண்டும். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளைக்கு ஏற்ப அனைத்து உறுப்பினர்களும் செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சை பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இந்த மாதத்தில் முதல் 20 நாட்களில் 1,20,961 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 26,717 ஆகும். இதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 17,41,676 ஆகும். இந்த நிலையில் கடந்த வருடம் இலங்கை வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 14,87,303 ஆகும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளையும் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறியுள்ள அந்த திணைக்களம் நாட்டினுள்ளும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கும் சிவப்பு வானிலை எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில பகுதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் காற்றானது இடைக்கிடையில் மணத்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடலலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரம் இன்று முதல் மறு அறிவித்தல் வரும் வரை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் கடற்தொழில் செயற்பாடுகளை தவிர்க்குமாறு கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று முதல் எதிர்வரும் 26ஆம் தேதி வரையில் ஏற்பட இருக்கும் சீரற்ற காலநிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் முடக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் அந்த நாட்டு முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க கோரி நாடு தழுவிய ரீதியில் பல்வேறு வகையில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போராட்டங்களின் ஒரு பகுதியாக இம்ரான்கானின் ஆதரவாளர்களால் இஸ்லாமாபாத் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட இருந்தது. இந்த பேரணியை தடுக்கும் வகையில் இஸ்லாமாபாத் நகர் முடக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதுகாப்பு காரணங்களுக்காக பல்வேறு இடங்களில் கையடக்க தொலைபேசி மற்றும் இணையதள சேவைகள் முடக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்லாமாபாத்தில் காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குளியாப்பிட்டிய கம்புரப்புல பாலத்துக்கு அருகில் புஷ்கமுக ஓயாவில் சொகுசு ஜீப் ரக வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த 2 இளைஞர்களும் மதுபோதையில் இருந்தனரா என கண்டறிய அவர்களின் உடற்கூறுகள் பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. வெண்ணப்புவ பகுதியில் இடம்பெற்ற விருந்தொன்று வெண்ணப்புவ பகுதி ஒன்றில் இடம்பெற்ற விருந்தொன்றுக்காக சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரு சகோதரர்களும் கொப்பனை கிணைவில் உள்ள தமது வீட்டுக்கு திரும்பும் போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பாரிய அளவில் முட்டை உற்பத்தி செய்யும் வர்த்தகர் ஒருவரிடம் இரண்டு மகன்மாருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள். வெளிநாட்டில் உயர்கல்வியை முன்னெடுக்கும் அவர்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னதாக விடுமுறையில் நாட்டுக்கு வந்துள்ளார்கள். உயிரிழந்த 27 வயதான நிமல் சஞ்சய ஜப்பானில் உயர்கல்வியை முன்னெடுப்பதுடன் அவரது சகோதரனான 25 வயதுடைய இஷான் பியூமால் ஆஸ்திரேலியாவில் உயர்கல்வியை கற்கின்றார்கள். அதிக வேகமாக பயணித்த குறித்த சொகுசு ரக ஜீப் ரக வாகனம் சுமார் 100 மீட்டர் தொலைவில் உள்ள பல தொலைபேசி கம்பங்களில் மோதி வீதியை இழுத்துச் செல்லப்பட்டது. இதன் பின்னர் குறித்த சொகுசு ஜீப் ரக வாகனம் கம்புரப்புல பாலத்தில் விழுந்ததாக சம்பவத்தில் நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள். பின்னர் அப்பகுதி மக்களும் காவல்துறையினரிடம் இணைந்து குறித்த சொகுசு ரக ஜீப் ரக வாகனத்தை அதிலிருந்தவர்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதும் அது பயனளிக்கவில்லை. இதனையடுத்து 6 மணித்தியாலங்களின் பின்னர் குறித்த ஜீப் ரக வாகனம் மீட்கப்பட்டதுடன் அதில் இருந்தவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் அதிக வேக வாகனத்தை செலுத்தியமையினாலேயே இந்த விபத்து காரணமாகும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சை இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சை அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை 2312 பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இம்முறை கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சைக்கு 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்க உள்ளார்கள். அவர்களில் 2,53,390 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,793 பேர் தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக பரீட்சைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் எம் ஜீவராணி புனிதா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பரீட்சார்த்திகள் 30 நிமிடங்களுக்கு முன்னதாக பரீட்சை மண்டபத்துக்குள் பிரவேசிக்குமாறு அவர்கள் கோரியுள்ளார்கள். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.